தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கர்த்தரை கழுதை வணங்கிய அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். புனித அந்தோனியார், இவர் போர்ச்சுகல் நாட்டை சார்ந்தவர், அகுஸ்தினார் சபையை சார்ந்தவர். இந்தியாவில் மிக புகழ்பெற்ற இரண்டு புனிதர்களில் அந்தோனியாரும் ஒருவர். அந்தோனியார், செபஸ்தியார் இரண்டு புனிதர்கள் இந்தியாவில் புகழ்பெற்றவர்கள். இதில் அந்தோனியார் அந்தோனியார் இறந்தும் அவருடைய நாக்கு அழியாமல் இன்று வரை பாதுகாக்கப்பட்டு வருகிறது. அந்தோனியார் இந்த உலகத்தில் வாழ்ந்த பொழுது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக அநேக அற்புதங்களை செய்தார். அவர் ஒரு முறை தெருவில் நடந்து சென்று கொண்டிருந்தார். கத்தோலிக்க திருச்சபைக்கு எதிரான கோட்பாடுகளை கொண்ட போனிலோ என்ற ஒருவன் வந்தான். அவருடன் வாக்குவாதம் செய்தான். திவ்ய நற்கருணையில் ஆண்டவர் கிடையாது என்று அவன் எடுத்துரைத்தான். அப்பொழுது அந்தோனியார் திவ்ய நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார் என்று சபதம் செய்தார். அந்த சபதத்தை நிறைவேற்றுவதற்காக ஒரு நாளை குறித்தார். அந்த நாளிலே அந்த போனிலோ தன்னுடைய கழுதையை அழைத்து கொண்டு ஆலயத்துக்கு வர வேண்டும், திருப்பலியில் கலந்து கொள்ள வேண்டும். திருப்பலியில் திவ்ய நற்கருணை வழங்கும் பொழுது பசியாயுள்ள அவனுடைய கழுதை திவ்ய நற்கருணை முன்பாக முழங்காலிட்டு வணங்கி தலையை தாழ்த்தி ஆராதித்து நாக்கை நீட்டினால், திவ்ய நற்கருணையை வாங்குவதற்கு நாக்கை நீட்டினால் திவ்ய நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார் என்று அர்த்தம் என்று அந்தோனியார் அவனிடம் சபதம் செய்தார். தன்னுடைய கழுதை திவ்ய நற்கருணை முன்பாக முழந்தாளிட்டு வணங்கி ஆராதித்து நாக்கை நீட்டினால் தான் ஒத்துக்கொள்வதாக சம்மதித்தான். குறிப்பிட்ட நாளும் வந்தது. இந்த சபதத்தை நிறைவேற்ற பார்ப்பதற்காக அநேக மக்கள் ஆலயத்தில் கூடியிருந்தனர். போனிலோ தன்னுடைய கழுதையை அழைத்து கொண்டு திருப்பலியில் கலந்து கொண்டான். திவ்ய நற்கருணை வழங்கும் நேரம் வந்தபொழுது முதன் முதலாக அவனுடைய கழுதை பீடத்தை நோக்கி ஓடியது. அந்தோனியார் திவ்ய நற்கருணை இருந்த கதிர் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வந்தார். அந்த கதிர் பாத்திரத்தின் முன்பாக திவ்ய நற்கருணை முன்பாக கழுதை முழந்தாளிட்டு தன்னுடைய தலையை தாழ்த்தி வணங்கி ஆராதித்து திவ்ய நற்கருணை வாங்குவதற்காக நாக்கை நீட்டியது. உடனே அங்கிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். போனிலோ மனமாறினான். திவ்ய நற்கருணையில் ஆண்டவர் இருப்பதை உணர்ந்தான். அவன் கத்தோலிக்க திருமறைக்கு மாறினான். கர்த்தரை கழுதை கழுதை தொழுது கொண்ட ஆராதித்த அதிசயம் அங்கே நிறைவேறியது. திவ்ய நற்கருணையில் ஆண்டவர் இருக்கிறார் என்பதை அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். திவ்ய நற்கருணை நாதர் உலகம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் அற்புதங்கள் செய்து கொண்டிருக்கிறார். ஆகவே நாம் திருப்பலியில் கலந்து கொண்டு ஆலயத்தில் ஸ்தாபிக்கப்பட்டுள்ள திவ்ய நற்கருணை நாதர் முன்பாக நாம் தினந்தோறும் அவரை ஆராதித்து அற்புதங்களையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென்.